nellaiயில் நாமும் தெரிந்து கொள்வோம் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. Nellai town little flower matriculation மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நாமும் தெரிந்து கொள்வோம் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இசையரசர் இசக்கி ராஜா இறைவணக்கம் பாடினார். பொதுச் செயலாளர் திரு வெங்கடாச்சலம் வரவேற்புரை ஆற்றினார். தலைவர் கல்விச்செம்மல் திரு மரியசுசை அவர்கள் தலைமை தாங்கினார். பொருளாளர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். திரு சி முத்துசாமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிலை கடத்தல் மற்றும் கண்டுபிடிப்பு பற்றிய சிறப்புரை ஆற்றினார். மேலும் இக்கூட்டத்தில் சிற்பி பாமா, நல்லாசிரியர் நடராஜன், கன்சியூமர் கணேசன், ஆவுடை நாயகம், பொன்முருகன், அருணாச்சலம், சங்கர நாராயணன், ஜார்ஜ், மீனாட்சிநாதன், நல்லமுத்து, பாலையா, செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் திரு சந்திரபாபு நன்றி உரை ஆற்றினார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.